ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்தீங்கன்னா வடிவியல் பயிற்சி நாலு புள்ளி மூணில் பல்வகை திறனறி பயிற்சி கணக்குகளில் ரெண்டாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ரெண்டாவது கொஷின் பாருங்கள். சதுரங்க காய்கள் ஒவ்வொன்றிற்கும் ஒரு நகர்விற்கான வாய்ப்புள்ள அனைத்து இடப்பெயர்வுகளையும் எழுதுகன்னு சொல்லலாம். ஒரு சதுர காய்கள் ஒன்று நகர்விற்கும் அதில் பார்த்தீங்கன்னா ஆறு வந்து ஆறு காய்கள் இருக்கும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ராஜா, ராணி, அமைச்சர், குதிரை, யானை, சிப்பாய். இந்தமாரி ஆறு காய்கள் இருக்கும். இது வந்து எந்தெந்த நகர்வு பெற்றிருக்கோம் நம்ம எழுதலாம். ஃபஸ்ட்டு சிப்பாய் எழுதலாம். பாருங்கள், சிப்பாய் சிப்பாய் பார்த்திங்கன்னா ஒன்று மேல் பக்கமாக அல்லது ரெண்டு மேல் பக்கமாக நகரும். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் யானை ஒன்றிலிருந்து எட்டு எட்டு கட்டத்துக்கு அது மேல் சைடாக தான் போவோம். அதனால் அதுக்கப்புறம் குதிரை ரெண்டு வலது பக்கமாகவும் ஒன்று மேல் பக்கமாகவும் அல்லது ரெண்டு இடது பக்கமாகவும் ஒன்று மேல் பக்கமாகவும் அல்லது ஒன்று வலது பக்கமாகவும் ரெண்டு மேல் பக்கமாகவும் அல்லது ஒன்று இடது பக்கமாகவும் ரெண்டு மேல் பக்கமாகவும். அதுக்கப்புறம் அமைச்சர் ஒன்று வலது பக்கமாக ஒன்று மேல் பக்கமாக அல்லது ரெண்டு வலது பக்கமாக ரெண்டு மேல் பக்கமாக அல்லது மூணு வலது பக்கமாக மூணு மேல் பக்கமாக அல்லது நாலு வலது பக்கமாக நாலு மேல் பக்கமாக அல்லது அஞ்சு வலது பக்கமாக அஞ்சு மேல் பக்கமாக அல்லது ஒன்று இடது பக்கமாக ஒன்று மேல் பக்கமாகவும் அல்லது ரெண்டு இடது பக்கமாகவும் ரெண்டு மேல் பக்கமாகவும் அல்லது மூணு இடது பக்கமாகவும் மூணு மேல் பக்கமாகவும், அல்லது நாலு இடது பக்கமாகவும் நாலு மேல் பக்கமாகவும், அல்லது அஞ்சு இடது பக்கமாகவும் அஞ்சு மேல் பக்கமாகவும். புரிஞ்சுதுங்களா? இவ்வளோ நகர்வுகள் இருக்கும் அமைச்சருக்கு. அதுக்கப்புறம் ராணி. ராணி பார்த்திங்கன்னா ஒன்று ஏழிலிருந்து எட்டு மேல் பக்கமாக, அதுக்கப்புறம் ஒன்று வலது பக்கமாக ஒன்று மேல் பக்கமாக, அல்லது ரெண்டு வலது பக்கமாக ரெண்டு மேல் பக்கமாக, அல்லது மூணு வலது பக்கமாக மூணு மேல் பக்கமாக, அல்லது மூணுன்னு வரும், அல்லது நாலு வலது பக்கமாக நாலு மேல் பக்கமாக, அல்லது அஞ்சு வலது பக்கமாக அஞ்சு மேல் பக்கமாக, அல்லது ஒன்று இடது பக்கமாக ஒன்று மேல் பக்கமாக, அல்லது ரெண்டு இடது பக்கமாக ரெண்டு மேல் பக்கமாக, அல்லது மூணு இடது பக்கமாக மூணு மேல் பக்கமாக, அல்லது நாலு இடது பக்கமாக நாலு மேல் பக்கமாக, அல்லது அஞ்சு இடது பக்கமாக அஞ்சு மேல் பக்கமாக. புரிஞ்சுதுங்களா? ராணிக்கு ஏழு அல் இருக்கும். அதுக்கப்புறம் ராஜா. ராஜா பார்த்திங்கன்னா ஒன்று வந்து வலது பக்கமாக அல்லது ஒன்று இடது பக்கமாக தான் நகரும். அப்படி இல்லைன்னா அல்லது ஒன்று மேல் பக்கமாக. புரிஞ்சுதுங்களா? இந்த மூணு மாதிரி தான் நகரும் ராஜா. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ரெண்டாவதுக்கு ஆன்சர்.